மேரேஜ் தான் ஆயிடுச்சாயா?
ஆ, மேரேஜ்லாம் ஆயிருச்சு. யாருங்க?
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், நீங்கள் தான் கால் பண்ணியிருந்தீங்க, சொல்லுங்கள்.
மெசேஜ் பண்ணி நீங்கள் பதில் இல்லை, அதே அங்கே ஃபோன் பண்ணுறேன். நான் கல்லு கட்டி வேலை.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது பண்ணணும்னு சொல்லி ஒரு ஐடியாவே இல்லை, டக்குன்னு திடீர்னு தோணுச்சு, சரி பண்ணலான்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி சரி இதில் போடுற போஸ்ட்டு அதுலேயுமே போடலாம், ஏதோ ஒன்றாவது பிக்கப் ஆகட்டும்னு சொல்லி நான் வந்துட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏண்டா ஃபேஸ்புக், ஓ இருங்க, அப்படியே ஒரு ஆடியோ கால் வருது, எடுக்கிறது.
ஹலோ,
புரியல.
மேரேஜ் தான் ஆயிடுச்சாயா?
ஆ, மேரேஜ்லாம் ஆயிடுச்சு.
ஆ சரி, என்ன வேலை செய்றீங்களாயா?
இல்லை இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்கேன்.
ஆ சரி சரி, எனக்குன்னா ஆகலையா?
ஓ சரி சரி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, நான் உன்னை எதுவும் சொல்லவே இல்லை. நீ எதுக்காக இப்போ விக்கியா உங்கள் பேரியா?
புரியல.
என் பேர் விக்கியா, உங்கள் பேர்?
ம், என் பேரை தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பார்த்தா இல்லை இல்லை, நீங்கள் பேசுகிறத பார்த்தா இது வரைக்கும் யாருக்கும் ஃபோன் பண்ணாத மாதிரி தெரியலையே, எல்லாத்துட்டையும் ஃபோனில் பேசிட்டு தான் இருப்பீங்க போலே.
ஐயோ, என்ன எதுக்காக?
அப்படியே பயங்கரமாக அப்படியே இல்லை இல்லை, ஷெட்யூல் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் பேசினா எப்படி எப்படியெல்லாம் ஆன்சர் வரும்னு ஷெட்யூல் பண்ணி பேசுவீங்க போலயே.
ஐயோ, சரி சரியா, சரியா விடு, கேட்ட தப்பு தான் எப்படியா?
ம்,
எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா இந்த காலத்துல எப்ப என்னய்யா பண்றது? ஏன்னா கேட்டா தப்பாயா?
தெரியாதவங்க கிட்ட எதுக்கு கேட்குறீங்க?
ஐயோ சரி, அப்படியே மன்னிச்சுக்கியா.
ம் சரி, இனிமேல் ஃபோன் வரக்கூடாது. ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தான் ஃபோன் கட் பண்ணீங்க, இப்போ எதுக்கு திருப்பி கூப்பிட்றீங்க?
ஐயோ, நான் சரி அங்க பசங்களாம் உட்காந்தாங்கன்னு நான் ஏஞ்சிட்டு வந்து சரி யார் தான் எதுக்கு இந்த வார்த்தை நம்மள சொல்லணும் அதுக்குன்னு சொல்லி நான் கேட்டேயா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ஓ சரி சரி
என்னய்யா எதுக்காக தப்பா எடுத்துக்கிற?
சரி சரி, இனிமேல் பேசாதீங்க.
ஆ சரியா.
ம், ரொம்ப நல்ல வரோம். கால் கட் ஆகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கால் வந்துருச்சு. மிஸ்டு கால் எப்படி பார்க்குறது?
அது மிஸ் ஆடியோ ம்.
காசிநாதன் தானே? 1454 இப்போ தானே. அடுத்தது இன்னொருத்தர் கால் பண்ணியிருக்காரு. சொல்லுங்கள் சார். அவரே தான் இப்போ கட் பண்ணல, அவரே தான் திருப்பி கூப்பிட்றாரு.
தொடு.
சொல்லுங்கள் sir. Hello,
cut பண்ணிட்டு
Vicky is in another call. Okay, இப்போ கட் பண்ண நாய் மறுபடியும் கட் பண்ணிருச்சு. இப்போ அடுத்த நாய்.
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் போடு.
வெயிட் பண்ண, ரிங் போகுது, போகட்டும்.
அதுலேயே போடு.
பண்ண எனக்கு தெரியும். அப்படியே கடுப்பாகுதுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இத்தனை கால்னா ஒரு நாளைக்கு எத்தனை கால் வரும்னு பாருங்களேன். கால் எடுக்க மாட்டார் சார். சார் வந்துட்டு அவர் பண்ணையில் தான். ஹலோ
ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
சொல்லுங்க. நீங்க தான் கால் பண்ணியிருக்கீங்க.
இல்லைங்க, மெசேஜ் அடிச்சுக்கிறீங்க, அது அப்படியே கை டச் ஓகே ஆயிடுச்சு.
ஓ! அப்படிங்களா? சரி, சரிங்க.
ம், சரி.
ஆ சரிங்க. இனிமேல் ஃபோன் பண்ணிறாதீங்க.
சரிங்க, உங்கள் பேருங்க?
என் பேர தெரிஞ்சுட்டு என்னங்க பண்ண போறீங்க?
ஏங்க, சும்மா தாங்க, அது பேர் கூட சொல்ல மாட்டீங்களா?
இல்லங்க. பேரெல்லாம் சொல்ல மாட்டேங்க.
எதுக்குங்க?
என்ன எதுக்குங்க? பேரு நீங்க யாரு என்னன்னே எனக்கு தெரியாது. உங்ககிட்ட எதுக்கு நான் பேர் சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னங்க, சும்மா பேர் கேட்குதுமா?
இல்லங்க வேணாங்க.
என்னங்க, ஆள் யார் வைவாங்களா?
என்னங்க?
யார் வைவாங்களான்னு கேட்டேன்.
ஆமா. அப்புறம் வீட்ல எல்லாரும் திட்டுவாங்கல்ல. யாருன்னு தெரியாதவங்க கூட பேசிட்டு இருந்தா திட்ட மாட்டாங்களா என்ன?
அது திட்டுவாங்க.
புரியல.
அது திட்டுவாங்க.
ஆ அப்புறம் என்ன கேட்குறீங்க? திட்டுவாங்கல்ல.
பேர் தானே கேட்டேன், வேற எதுமா கேட்டேன்?
பேர் அப்ப நாங்க வந்து உங்க வீட்ல இருக்கவங்க கிட்ட பேர் கேட்டா சும்மா இருப்பீங்களா? நீங்க கோவப்பட மாட்டீங்களா?
என்னங்க, சும்மா ஒரு பேர் கேட்டதுக்கா?
ஆமாங்க. நாங்களும் பேர் தாங்க கேட்போம்.
என்னங்க எப்படி பேசிக்கிறீங்க?
நான் என்னங்க பேசுறேன்? நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் என்னங்க தப்பா பேசினேன்? ஒரு நாளைக்கு ஒரு 50, 60 பேர் ஃபோன் பண்ணிடுறாங்க.
உங்களுக்காங்க?
ஆ.
எதுக்குங்க?
அதான் தெரியல. அதனால தான் எல்லாத்துட்டயும் அட்டெண்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். எதுக்கு ஃபோன் பண்றீங்கன்னு தெரியல. அதான் நீங்க சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்கிறேன். எதுக்கு ஃபோன் பண்றீங்கன்னு?
அதாங்க, சும்மா ஃப்ரெண்ட்லியாக பழகலாம் தாங்க.
ஓ! ஃப்ரெண்ட்லியா பழகுறீங்களா?
ஓ, ஆமாங்க.
ஓ! சரி, சரிங்க.
என்னங்க?
சரிங்க. தயவு செஞ்சு இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்க.
என்னங்க?
தயவு செஞ்சு இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்க.
எதுக்குங்க?
எதுக்குங்கங்களா? ஃபோன் பண்ணாதீங்கங்கிறேன், எதுக்குங்கங்கிறீங்க?
நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக பேசலாமுங்க.
ஓ! ஃப்ரெண்ட்லியா பேசுறீங்களா? உங்க வீட்ல யாராச்சும் இருக்காங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
என்னங்க?
கல்யாணம் ஆயிருச்சா உங்களுக்கு?
இல்லைங்க.
இல்ல. Okay, okay. அதனால தான் ஃப்ரெண்ட்லியா பேசலான்னு கால் பண்றீங்களா?
ஆமாங்க.
ஓ! சரி, சரி. ஏன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் இல்லையா?
இல்லைங்க, என்னங்க?
ம்ஹ்ம். அதனால தான் ஊர்ல இருக்கவங்க அடுத்தவன் பொண்டாட்டிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவளாவது மாட்டுவாளான்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க.
அப்புறம் எதுக்குங்க ஒரு நாளைக்கு 50 பேர் ஃபோன் பண்றீங்க? கேட்டா ஃப்ரெண்ட்லியா பழகுறேன், ஃப்ரெண்ட்லியா பழகுறேங்கிறீங்க. என்னங்க ஃப்ரெண்ட்லியா பழகுறீங்க? மெசேஜ் பண்றீங்க. மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணலன்னா அதோட விட வேண்டியதுதாங்க. எதுக்கு ஒரு நாளைக்கு 50 டைம் ஃபோன் நொய்யி நொய்யி நொய் நொய்ன்னு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
மாப்பிள்ளை வேற ஆள் பண்ண நானாங்க செய்யறது?
ஓ! நீங்க இப்ப காசிநாதன் நீங்க தான் இப்ப ஃபோன் பண்ணியிருக்கீங்க. நீங்க பண்ணதுனால தான் நான் திருப்பி பண்ணேன்.
என்னங்க?
நீங்க ஃபோன் பண்ணதுனால தாங்க நான் திருப்பி பண்ணேன். நானா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்?
இல்லைங்க.
ம்.
அடுத்தவங்க வீட்டு பிள்ளைய தப்பாக பேசுறது உங்களுக்கே கரெக்டாக தெரியுதா?
என்னங்க?
பொண்ணுங்களுக்கு ஃபோன் பண்ணி இப்படி தப்பாக பேசுறதே உங்களுக்கே கரெக்டாக தெரியுதான்னு கேட்குறேன்.
நான் எதுவும் தப்பாலாம் பேசலைங்க.
தப்பாக பேசல, நீங்கள் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? யாருன்னு தெரியாதவங்களுக்கு எதுக்குங்க ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறீங்க? ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணால் அடுத்தது இது பண்ணி, நாங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட், நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், நான் பண்ணேன், நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணீங்க, நான் அக்செப்ட் பண்ணேன், அதில் உடனே அடுத்தது மெசேஜ் போட ஆரம்பிச்சிருவீங்க, உடனே வந்துட்டு கால் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா?
இல்லைங்க.
அப்போ இது வரைக்கும் நான் இனிமேல் கால் பண்ண மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறே ஒழிய இல்லைங்க இல்லைங்கன்னே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ கூட கால் பண்ண மாட்டேங்கங்கிற வார்த்தை வர மாட்டேங்குது.
சரிங்க. ஹலோ.
சரிங்க.
கால் பண்ண மாட்டேங்க, ஓகேவா?
ஆ சரிங்க. எனக்குன்னு இல்லை, இனிமேல் யாருக்கும் கால் பண்ணக்கூடாது. இனிமேல் கால் பண்ணீங்கன்னா உங்கள் சேனலை யூடியூப்பில் தான் எடுத்து உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டாக போடுவேன்.
ஏங்க, நான் யாருக்குமே இப்போ கால் பண்ண மாட்டேன்.
ஆ பார்க்குறேன்.
ம், சரிங்க.
ம்.
நான் கட் பண்ணிக்கிறேன். ஏய், இந்த யூடியூப் ஸ்டூடியோ.
ஓ இருங்க, அப்படியே ஒரு ஆடியோ கால் வருது, எடுக்கிறேன். ஹலோ. ஹலோ, யாருங்க? ஹலோ. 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 ஏதோ நெட் இஷ்யூன்னு நினைக்கிறேன். கனெக்டிங்லேயே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கால் பண்ணோடனே ஒரு 4-5 டைம் கால் பண்ணிட்டான். எத்தனை மெசேஜுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணோன்னு சொல்லி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. சரி, மெசேஜ் பண்ணுறது கூட ஓகே விட்டுறலாம். சரி ஏதோ பண்ணுறானுங்கன்னு விட்டுறலாம். அது நம்ம ரிப்ளை பண்ணுறது ரிப்ளை பண்ணாது நம்ம இஷ்டம். கால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணுறானுங்கன்னே தெரியல. இருங்க, நான் அவர் என் ஃபேஸ்புக் ஹேண்டில் எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. அவர் அட்டன் பண்ணாருன்னா காலை கட் பண்ணிடுறானுங்க. ஹலோங்கும்போது வாய அப்படின்ட்டு கட் பண்ணிடுறானுங்க. இதே நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னா அப்படியே வலிஞ்சு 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 பேசுகிறானுங்கங்க. இருங்க, உங்களுக்கு எவனாவது கால் பண்ணுவான்னு பார்க்குறேன், பண்ண மாட்டேங்கிறான். மிஸ்டு கால் வந்திருந்தால அவனுக்கு திருப்பி கூப்பிடலாமா? யார் அது? இப்போ வந்து அவனுக்கு திருப்பி கூப்பிடுவோம். இப்போ ஒருத்தன் கால் பண்ணியிருந்தான்ல, கட்டாச்சுல, யாருங்கன்னு கேட்கலாம்.
Didn't answer. திருப்பி கூப்பிட்றான் இருங்க. ஹலோ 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 அண்ணா யாருங்கண்ணா? ஹலோ ஹலோ கேட்குதுங்களா? யார் கால் பண்ணியிருக்கீங்க?
கேக்குதா?
கேட்குதுங்கண்ணா சொல்லுங்கள், யார் கால் பண்ணியிருக்கீங்க?
என்னங்க?
என்னங்கண்ணா சொல்லுங்கள், எதுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
சும்மா தாங்க.
சும்மா எதுக்கு கால் பண்ணுறீங்க?
ஹலோ,
சும்மா எதுக்குங்கண்ணா கால் பண்ணுறீங்க? ஆ எதுக்கு கால் பண்ணுறீங்கன்னு கேட்டேன்.
சும்மா பேசலாம்னு தாங்க.
சும்மா என்ன பேசுறீங்க? நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. எதுக்கு பேச போகிறீங்க? என்ன பேச போகிறீங்க? ஹலோ ரிப்ளை பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுங்க.
ஹலோ,
எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கீங்க?
என்னங்க? ஹலோ
எதுக்குங்கண்ணா இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கீங்க?
ஹலோ,
நிஜமா கேட்கலையா உங்களுக்கு?
சொல்லுங்க.
நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
கேக்குதுங்க. 10 டைம் கால் பண்றேண்ணா.
எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ஹலோ, சும்மா பேசலாம் தாங்க.
என்னங்க பேச போகிறீங்க? என்ன பேசணும் சொல்லுங்க.
என்னங்க?
என்ன பேசணும் சொல்லுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
உங்க பேர் என்ன?
என் பேரை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
சும்மா ஃப்ரெண்ட்லியா பேசுதாங்க.
ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நாங்கள் யாராச்சும் கால் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக பேசலாமா?
என்னங்க
உங்கள் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா நாங்கள் கால் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக பேசலாமாங்கண்ணா?
பேச போறீங்க?
என்னது? ஒரு டைம் கால் பண்ணா கட் பண்ணி விட்டாச்சுல, எதுக்கு திரும்பி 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 கால் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன? ஹலோ,
நடிக்காதீங்க, பேசுறதெல்லாம் நல்லா தான் கேட்குது, ரிப்ளை பண்ணுங்க.
இங்க திக்கி திக்கி வருதுங்க. இருங்க,
திக்கி திக்கி வருதுங்களா? சரிங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
சொல்லுங்க.
எதுக்கு கால் பண்றீங்க? எதுக்காக தெரியாத பொண்ணுங்க கிட்ட ஃபோன் பண்றீங்க? நீங்க தான் சொல்லணும்.
சும்மா பேசலாம் தாங்க.
என்ன பேசணும் சொல்லுங்க.
சும்மா பேசலாம் தாங்க.
ஓகே ஓகே சரி, இனிமேல் கால் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்த ஒரு ஆள் லைன்ல அதுவே தாடு தன்னால வந்து மாட்டுது, இருங்க. ஹலோ ஹலோ
ஹலோ,
சொல்லுங்க, யாரு? கட் பண்ணிட்டானுங்க.
ப்ளீஸ் யார் ரிப்ளை பண்ணுங்க. ஓய் ரிப்ளைன்னு சொல்லிட்டு இத்தனை கால், 1 2லாம் இல்லை. அடுத்தது ஒருத்தன் ஷாருக் கான், ஓய் ஹலோ ரிப்ளை பண்ணுங்க. ஓய் ஹலோ, நீ எந்த ஊரு? Hello reply me. Thiagarajan, எத்தனை மெசேஜ் எத்தனை காலுங்கிறீங்க. வெடிய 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 கால் பண்ணுறாங்க. நைட் 2 மணி 3 மணிக்கெலாம் கால் பண்ணுறானுங்க. ஏண்டா ஃபேஸ்புக் ஆரம்பிச்சோங்கிற அளவுக்கு பண்ணுறானுங்க. அப்படியே ஒரு மிஸ்டு கால் வந்துச்சு, அது யாரு? எதுக்கு இப்படி கால் பண்ணுறானுங்கன்னு தெரியல.
அதே மெசேஜ் போட்டிருக்கு.
இதோ மெசேஜ் போட்டிருக்கான், ரிப்ளை பண்ணுங்க. இருங்க திருப்பி கூப்பிட்றேன். ஹலோ.
ஹலோ.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஹலோ.
சொல்லுங்க, கேக்குதா?
ஆ கேக்குறியா? என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க? எதுக்கு ஃபோன் பண்றீங்க?
ஓ சும்மா தான் பண்ணுச்சு.
சும்மா பண்ணீங்களா? நாங்க யாராச்சும் உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சும்மா பண்ணா சும்மா இருப்பீங்களா?
ஐயோ சரிங்க சரிங்க.
எதுக்கு இத்தனை டைம் ஃபோன் பண்றீங்க? ரிப்ளை பண்ணலன்னா அதோட விட வேண்டியது தானே.
சரி சரியா சரியா.
எனக்குன்னு இல்லை, இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி கால் பண்ணக்கூடாது.
ஆ சரியா.
ஆள் கொஞ்சம் பயந்துட்டார் போல. வாய்ஸ் மெசேஜ் வேற ஏதோ அனுப்பிச்சிருக்காரு.
என்ன மாப்பிள்ள பண்ற, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க?
ஓ ஓகே சார், ஓகே அனுப்பிச்சிட்டாரு. அடுத்தது கருப்பசாமி. எல்லாருமேங்க, எல்லாருமே கால் தான். சும்மா நார்மலாக மெசேஜ் பண்ணுறதெல்லாம் இல்லை. இதெல்லாம் அது இல்லாமல் வீடியோ கால் வேறு பண்ணுறானுங்க. நைட் 2 மணி 3 மணிக்கெலாம் வீடியோ கால் பண்ணுறானுங்க. முடியலடா சாமி. ஆகாஷ், குமார் எல்லா பசங்க தான், எல்லாமே பசங்க தான். இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லை, திடீர்னு தோணுச்சு, அதனால பிளான் பண்ணி எடுத்தேங்க. பாய். அடுத்த ஆள் வந்துட்டு கால் பண்ணியிருக்காரு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நடக்கிறது. அடுத்தது மாரிச்சாமின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் பதில் என்னாச்சு பதில் அப்படின்னு சொல்கிறாரு. நான் கால் பண்ணியிருக்காரு, மிஸ்டு கால் வந்திருக்கு, நான் எடுக்கல, இப்போ திருப்பி பண்ணுறேன். எதுக்கு இப்படி கால் பண்ணுறானுங்க? இப்படி கால் பண்ணுறதுனால என்ன வரப்போகுது? ஹலோ.
ஹலோ.
ஹலோ, யாருங்க?
சொல்லுங்க.
சொல்லுங்கள், நீங்கள் தான் கால் பண்ணியிருந்தீங்க, சொல்லுங்கள்.
மெசேஜ் பண்ணி பதில் அதே அவங்க ஃபோன் போட்டாங்க நண்பர்.
ஓ! மெசேஜ் பண்ணலன்னு ஃபோன் பண்ணீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க. பேசலாம் சொல்லுங்க.
ம். ம். நைட் பசங்க.
என்னது?
நைட்டு பசங்க இப்போ இருக்காங்க.
புரியல. சத்தமா பேசுனீங்கன்னா தான் எனக்கு கேட்கும்.
இல்லை, நைட் பசங்க.
நைட்டு பேசுறீங்களா? ஏன் இப்போ பேசினா என்னாச்சு?
கடலில் வேலை வந்துருக்கு.
ஓ! கம்பெனியில வேல பார்த்துட்டு இருக்கீங்களா? கம்பெனியில வேல பார்த்துட்டு இருக்கும்போது மெசேஜ் பண்ணலாமா?
வீட்டில் டீ குடிக்க.
ஓ! டீ குடிக்க வந்தீங்க. Okay, okay, okay. யாருன்னு தெரியாதவங்களுக்கு எதுக்கு கால் பண்றீங்க?
நட்பை அனுப்பிட்டு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அதுக்காக
என்ன அனுப்பிச்சுட்டாங்க?
நட்பை நான் அனுப்பிட்டேன், நீங்கள் ஏற்றுட்டீங்க.
நட்பு நட்புன்னு அனுப்பிச்சுட்டீங்களா? ஓ!
ம்.
சரி, சரிங்க.
ம்.
நட்பா இருந்தா கால் பண்ணி இப்படி பேசணும்.
அதுக்கு எல்லாரும்
யாருன்னே தெரியாதவங்களுக்கு நட்பா இருக்கோம்ன்னு சொல்லி கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு வயசு என்ன இருக்குங்க?
தப்பாக இல்லைங்க. 33ங்க.
35ஆ? பார்த்தா அப்படி தெரியலைங்களே! கிட்டத்தட்ட ஒரு 45, 55 போல இருக்குங்களே!
அதான் 43.
43. 43 வயசுல பண்ற வேலைங்களா இது? உங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்காங்கல்லங்க?
எனக்கு நான் நட்பை தப்பாக நினைக்காதீங்க.
தப்பான எண்ணத்துல பண்ணலைங்களா?
ம்.
சரிங்க.
ஆ, சரிம்மா, சரி.
சரிங்க. ம். அடுத்த பலியாடு அதுவே வருது. ஹலோ!
ஹலோ.
சொல்லுங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
யோ, நான் தெரியாம தான்யா பண்ணேன். யாரும் தெரிஞ்சுக்கிறதாயா? நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதே. நான் சாரி கேட்டுத்தானயா.
ஆ சரி, சரி. பரவால்ல, பரவால்ல.
நான் யாருக்கே நான் இது வரையும் யாரும் ஃபோன் பண்ண, நான் சாப்பிட்டு இருந்தேன். அதான் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும், நான் ரிக்வெஸ்ட் கொடுத்தேன்.
ஓ! Okay, okay, okay.
எந்த ஊர்யா?
நான் இங்க ஈரோடு.
ஈரோடா? சரி சரியா. நான் திருச்சிக்கு இங்கிட்டியா.
ஓ! சரி, சரி.
ஆ சரியா, நான் அதுக்காக தான் கொடுத்தேன். நான் யாரும் ஃபோன்லாம் பண்ணல. நீ எனக்கும் ஃபோன் பண்ணாத, அடுத்தவங்க ஃபோன் பண்ண. நான் யாருக்கா போய் ஃபோன் பண்ணியிருக்கேன் நீ சொல்கிற?
இல்ல நீங்க ஃபோன் பண்ணதுனால தான் சொல்றேன். நீங்க ஃபோன் பண்ணலன்னா எனக்கு மட்டும் தான் பண்ணியிருப்பீங்கன்னு எத வச்சு நான் சொல்லட்டும்?
ஐயோ.